அதான் பழகு போட்டு உக்காந்துக்கிறீங்க.
கோமாரி.
வந்தேன் ஐயா.
நான் வந்தேன் நோயா. எங்கடா ஒருத்தரீங்கண்ணா?
வந்து வராது கூட ஐயா கூப்பிடுறா.
ம் ஆஹா, இருட்டு இருட்டு.
ஆஹா சரி பாப்போதும்.
நான் வந்துட்டேன் நோயா.
போடுறா போடுறா போடுறா.
அட்டோ எடப்பாடி, ஏண்டா எவ்வளவு பெரிய காலை தூக்கி கல்லு மேல போடுற?
ஏய் ஆ டேய், காலை தூக்கி கல்லு மேல போடல, கல்ல தூக்கி தான் உன் காலு மேல போடுறேன்.
ஓ மாத்திட்டீங்களா?
ஆமா ஆமா.
ஓ இது காலு அது கல்லு. நான் அதான் காலு இது கல்லுன்னு நினைச்சிட்டேன்.
ஏய், அப்படி கிடையாது.
ஆஹா
என்ன என்ன வேணா சொன்னா நான் ஏத்துப்பேன்.
ஏத்துப்ப.
எங்க ஆயாவா சொன்ன அறுத்து நாய்க்கே போட்டுருவேன் நானு.
டேய் ராசா, என் சலக்குட்டி, என் புச்சி, என் கண்ணுக்குட்டி, உன்னை போய் மோயான்னு சொல்லுவனாடா?
ஆ ஏப்பா ஐயோ ஆ
ஏண்டா மோயா? டே அவனு அவன அவன சொல்ல பின்ன
டேய் டேய், அவன சொன்னியா? நான் என்னன்னு நினைச்சிட்டேன் பையா.
உன்னை சொல்ல மாட்டேன். அவனுதான்.
ஐயா
நான் வந்துட்டேன் சுருட்டியா.
நான் அவ்வளவு சுருட்டியா இருக்குது.
அது உனக்கு தான் தெரியும், எனக்கா தெரியும்.
பாப்பா பாப்பா.
ஆ நான் வந்துட்டேன் கரியா. அதேப்பா கண்ணவாடியில பாக்குறான்டா. போட்டோ கண்ணாடியா?
சரி வந்துட்டேன் ஐயா.
நான் வந்தேன் மோயா.
ஏய் டேய்,
பின்னாடியா போடு.
கோழி பியான்னு கொடுக்கும்.
ஏய் கொழும்பு இல்ல, கொழும்பு இருக்கும்.
ஆ கோழி பியா இருக்கும்.
டேய் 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 யாத்தி ஆயா.
என்ன டேய் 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 படவா ராசா கோலு மோயா புலச குளம் பிளாடியா போலு தோல்லியா காலு வாயிலியா கோலு.
ஏய் ஏய் கோலு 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 கோலு.
ஆ பின்ன
ரப்பா இவனுக்கும் பாடுற ஆம்பளை மாதிரியே கோவம் வருதா?
ஏண்டா பின்ன என்ன அதான் நானு.
டேய் நான் என்ன சொல்றேன், நீ என்ன சொல்ற?
ஓய்
நீ
நாய் என்னடா சொல்லும்? நாய் சொல்றது ரெண்டே ரெண்டு வார்த்தை தான்.
நாய் போய் என்ன வார்த்தை சொல்றது?
நான் பாரு, நம்ம சுண்டக்கா பிட்டிக்கும் போச்சமில்லிக்கும் தினமும் போயின்னு வரவனா இருந்தா அது வர்ற வழியில ஒரு ஒரு பாக்கெட் பிஸ்கட் வாங்கிட்டு வந்து அந்த நாய்க்கு போட்டான்னா அடுத்த நாள் வரும்போது அவனை பார்த்த உடனே அது சொல்றது என்ன தெரியுமா?
ஆ ஆ ஆஹா அடடா போட்டா ஆ என்ன வாழட்டும் மரியாதை
ஆஹ் என்னைக்கும் வராதவன் ஊருக்குள்ள வந்தான்னா அது சொல்ற பாஷையே வேற.
புதுசா வந்ததை உண்டானா? நாய் போய் என்னடா பாச சொல்லுது?
என்ன சொல்லுமா?
என்ன சொல்ல? இவனெல்லாம் நாய் மாதிரி பாருக்கிறான். டேய்
ஆமா, நான் நாய்களுக்கெல்லாம் நாட்டாம. ஆஹ் இப்ப கூட வரும்போது ஒரு செகில் நாய் பொட்டை நாய்க்கு பைசல் பண்ணிட்டு தான் வந்தேன்.
அவன் நாய்கள் நாட்டாம நாய் நாட்டாம
ஆஹ் நாய் நாட்டு இறங்காம முடிச்சவனே இவன் சொன்னதானா?
ஏய், அப்ப நீதான் நாய் நாட்டாமையா?
சரியா போச்சு. இவன் எங்க வந்தான் முட்டாம?
ஏய்,
அவர் சொன்னாருல்ல, அதுக்கு சொன்னேன்.
ஆஹா,
நான் அந்த மாதிரி இல்ல, நாய் சொல்றது அதான் சொல்லும். நீ நாய் என்ன சொல்லிச்சுன்னா என்ன தெரியும்?
அது இல்லப்பா. அடா போடா, இது புரியல உனக்கு?
அட போடா.
அப்படி இல்ல, இந்த நாய் பாசாம பேசுறது பேசுறது அது சரியில்லை.
சரியில்லை.
டேய் உடனே உடனே தெரியுமா, யாரா இருந்தாலும் சரி, நம்ம ஊருக்கு புதுசா ஒரு ஆளு வந்தது உண்டாலும் சரி, பெரியவங்களா இருந்தாலும் சரி, சிறியவர்கள் இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் ஒரு மதிப்பு மரியாதை கொடுக்கணும்.
ம் ஒன்னே ஒண்ணு சரி வந்ததே உண்டாலும் சரி, ஆமா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் மதிப்பு மரியாதைய
கொடுக்கு பேச பேச கத்துக்க அவன பர்சனல்.
அண்ணா, அந்த மதிப்பு மரியாதையை எந்த கடையில விற்குதுன்னு சொன்னீங்கன்னா இருநூத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்து கூட வாங்கிட்டு வந்துடுறோம். அப்படி வாங்கிட்டு வரமே, அதை நைட்ல கொடுக்கணுமா பகல்ல கொடுக்கணுமா, இல்ல சாயங்காலம் கொடுக்கணுமா மத்தியானம் கொடுக்கணுமா, இல்ல லைட் ஆஃப் பண்ணிட்டு கொடுக்கணுமா லைட் போட்டு கொடுக்கணுமா?
ஐயோ இவனை எப்படா சொல்லி புரிய வைக்கிறவன் அத?
எப்படியோ ஒண்ணு பிரிய வை.
டேய் புரிய வைக்கிறதுல புரிய வைக்கிறது. ஆ டேய் உன்னை எப்படா திருத்தத்தை அவனைய?
ஐயே, பென்சில் பேனா எடுத்துன்னு வந்து திருத்துங்க.
தப்பு தப்பா எடுத்துட்டா திருத்தணும் அது.
ஆ திருத்திடுறது.
அப்படி இல்லைன்னா இப்ப உணவு தெரியுமா, மதிப்பு மரியாதைன்றது என்ன தெரியுமா?
என்னது?
ஆஹ் கடையில விற்காது, ஆஹ் மல்லிகை கடையில இருக்காது, லைட் ஆஃப் பண்ண தேவையில்ல, லைட் போடாம தேவையில்ல.
இருக்காது, தேவையில்ல தேவையில்ல,
மதிப்பு மரியாதைன்னா தானா வரணும் நம்மளுக்கு.
தானா வரணும். அது காலையில அஞ்சரை மணிக்கு தானா வருமே.
ஆமாமா. ஏய் அது
அது வேற பையா.
அஞ்சு மணி வரத்துக்கு வேற.
ஓஹோ,
அது இல்லப்பா மரியாதை. சரி, இன்னும் புரியல.
எங்களுக்கெல்லாம் தானா வர்றதா தாம்பா.
அப்படியா?
ஆமா, எதுனா கொஞ்சம் புளி குழம்புல அதிகமா புளி வச்சு ஊத்திட்டாங்கன்னா எந்த நேரத்துனாலையும் வந்துடும்.
ஆஹா, யோ, அது அது வரத்துல அது எல்லாருக்குமே வரும்.
வரும்,
அது உன்னை கேட்டு வராது, என்னை கேட்டு வராது.
வராது.
அது பெரியவங்களா இருந்தாலும் சின்னவங்களா இருந்தாலும் அது யாருமே கேட்காது.
ஆமா, கேட் வால்வ் ஓபன் பண்ணாதே லோயர் வால்வ் வழியா பிடிக்கும்.
அது தன்னுக்கு தானே வரும். அது ஆஹா, ஆமா ஆமா ஆமா.
சரி, ஓகே, சரி, இருந்தாலும் சரி.
நீ ஓபன் பண்ணாலும் சரி, ஓபன் பண்ணாம இருந்தாலும் சரி, தானா வரும் அது.
ஆ பின்ன
அத்தை நான் கேட்கல, இது புரியாதா? இப்ப நான் சொல்ற மாதிரி நீ சொல்லணும். அது ஆ, அப்ப உனக்கு தெரியும், புரியும்.
நீங்க சொல்ற மாதிரி. ஆ சரிங்க. ஆ புரியும். ஆ சொல்லு சொல்லு.
ஆ சரி, வந்தேன் ஐயா.
அதே ஓயா
டேய் டேய், என்னடா எங்க ஆயா இவ்வளவு பெண்டாயிட்டாளா?
ஓய் ஓயா பெண்டாவல, நான் தான் பெண்டாயிட்டேன்.
ஆஹா, எப்படி?
தாய்க்கு தலை வணங்கு.
அடடா,
நீ யாருக்கு வணங்குவியோ யாருக்கு வணங்க மாட்டியோ தெரியாது.
சரி,
ஆனா முதலிலே வணங்கக்கூடிய தெய்வம் தாய்.
தெய்வம் தாய்.
பத்து மாதம் முன்னூறு நாட்கள் நம்மை கருவறையிலே சுமந்து இந்த தெருவீதியில நடக்க வச்சு பாக்குறா பத்தியா?
ஆ ஆ சுமந்து ஆ
அவளுக்கு நிகரான தெய்வம் இந்த உலகத்துல எந்த தெய்வமும் கிடையாது.
எந்த தெய்வம் கிடையாது.
தாயை சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரமும் இல்லை, அன்னைய பிதாவும் முன்னொரு தெய்வம்.
ஆ இல்லை, தெய்வம்
இந்த ஆலயத்தை சொல்லுவது சாலவம் நன்று.
நன்று.
ஏன் நாம சாமி கும்பிடணும்?
கும்பிடணும்,
ஏன் மாசம் ஒரு வாட்டி அமாவாசை விரதம் இருக்கணும்? ஏன் வருஷத்துக்கு ஒரு வாட்டி திருவிழா செய்யணும்?
இருக்கணும், செய்யணும்,
அப்படிதான் செய்யணுமே, கம்முன்னு செய்யணுமா? வீட்டு வீட்டுக்கு ஏன்டா வரி சேர்த்தணும்?
கவனம் செய்யணும், சேர்த்தணும்,
கையில் இருக்கிறவன் கொடுக்குறான், கையில் இல்லாதவன் பைனான்ஸ் வாங்கி கொடுக்குறான்.
கொடுக்குறான்.
பண்டிகை முடியுதா இல்லையோ பைனான்ஸ்காரன் வந்து கதவை தட்டுறான்.
ஆ
அவன் அந்த கடனை காட்டுறதுக்கு பொண்டாடி கூட்டி பெங்களூர் போறான்.
கடைக்காரன், அந்த கடைக்காரன், ஆ
அங்க பெங்களூர் போனா பெரிய மேஸ்திரி சைடுல வச்சுன்னு குத்துறான்.
அந்த கடைக்காரன் பொட்டாட்டிய
அட செங்கல் களவெல்லாம் கலந்து எச குத்துறாங்க.
ஓ எச குத்துறது. ஆ ஆ
இப்படிப்பட்ட வேலையெல்லாம் நாம ஏன் செய்யணும்?
ஏடா செய்யணும் செய்யணும்.
எதுக்காக செய்யணும்? இந்த ஊருக்கு ஒரு பொறுப்பு வேணும்.
ஆ இதுக்குமா? ஆ
இந்த ஊருக்கு பொறுப்பு வரணும்னா அந்த இடத்துல மூணு பொருள் வேணும்.
ஆ என்ன பொருள்?
ஒன்னை கட்டி வைக்கணும், ஒன்னை நட்டு வைக்கணும், ஒன்னை வெட்டி வைக்கணும்.
கட்டி வைக்கணும், நட்டு வைக்கணும்.
ஏ கியா ஹை? இல்ல, அது இல்லாத
ஒண்ணு கட்டி வைக்கணும், ஒண்ணு நட்டு வைக்கணும், ஒண்ணு வெட்டி வைக்கணும்.
கட்டி வைக்கணும், நட்டு வைக்கணும், ஆமா வெட்டி வைக்கணும். ஏதந்த ஏல்பட் ஓகல நான் கோடி நன்மான.
ஜலவர் போயிட்டானா? அடே எந்த எதை இருந்தாலும் அந்த கரெக்டா சொல்றான்டா நீ.
ஓஹோ,
அப்படி அண்ணே எனக்கு இது புரியல.
ஆ பின்ன உனக்கு புரியல?
ஆ எனக்கென்று ஒரு வாத்தியார் குரு இருக்கிறாரு.
உனக்கே ஒண்ணுமே புரியலன்னா உன் வாத்தியாருக்கு நம்ம புரிஞ்சிட்டு இருக்கோம்.
ஆ அப்படி இல்லைண்ணா, எங்க வாத்தியார் எனக்கிட்ட ஒரு வாத்தியார் இருக்கிறாரு, அவர் கூட்டு வர சில விளக்கம்.
கிரான் அந்த வாயத்து கூட்டின்னு வாங்க கூட்டின்னு வாங்க கூட்டின்னு வாங்க.
ஆ ஆ அண்ணா வாத்தியாரையா.
ஓ சிசியா,
ஆட்டோ எப்பா அங்கிருந்து வரும்போதே சீசியான்னு வரோம்.
ஏய் சிசியா என்ன?
ஓ சிசியா,
ஆ
ஆ
நம்ம ஊருக்கு புதுசா ஒரு ஆள் வந்திருக்கிறாரு.
நம்ம ஊருக்கு.
ஆமா, இருந்தாலும்
சரி. ஆ
இல்ல இவர் வாத்தியார் தானே?
மூன்று கேள்வி கேட்கிறாரு. ஆ
எங்க ஊர்ல எல்லாம் இவர் அப்படி சொல்ல மாட்டாங்க.
ஆ
தார் ஊத்துறது குடிக்கணும் வந்து பேர்லாட்டு மேய்க்கிறான்.
என்னை பார்த்தா அவ்வளவு சரியா இருக்குது.
இல்ல இல்ல இல்ல
ஆ
அவ்வளோ கூட்டா அவ்வளவு
அவர் பேர்ல குண்டு மாதிரிப்பா.
வேற குண்டாக்குதா?
கூட்டாங்கிறான்.
பண்ணா
சரி, ஆ இருக்கட்டும்.
ஆ மூன்று கேள்வி கேட்டாரு.
ஆ உன்ன ஆ
கேள்வி, அந்த கேள்விக்கு என்னால பதில் சொல்ல முடியவில்லை.
உன்னால சொல்ல முடியலையா?
முடியல.
வண்டியில் போய் போய் படுத்துட்டு எங்க சொல்லுவ நீ?
ஆஹ் அதுதான்பா, அதுதான் இப்ப திறமையான வாத்தியார் ஒரு ஆள் வேணும் நம்மளுக்கு.
ஆ சரி.
ஆஹ் சிசுவை ஏமாத்ததால குரு சொன்னா அதனால என்ன
ஆ ஆ ஆ
வணக்கம்.
வாத்தியார்
வந்தானே வாயத்தோர
ம் ஆ
டேய், அட கிரகா புடிச்சவன ஏன்டா சுண்டக்கா பெட்டில இருந்து பாம்பு பெட்டி வரைக்கும் சேர காலி பூரா புடிச்சுக்க மாட்டேங்குது.
ஆ ஏண்டா எது எதுல?
ஏண்டா அவ்வளோ பெரிய வாயா?
ஏய், நீ தானா வாய தோறன்னு சொன்ன?
டேய் வாயத்தோர நான் சொல்லிட்டேன்.
ஆ ஆ நானே தான்.
வாத்தியாரே வணக்கம் வாத்தியாரே, உங்க சிசிய புள்ளைய மூன்று கேள்வி கேட்டேன், அது எனக்கு தெரியாத விளக்கம்.
சரி.
எங்க வாத்தியார் இருக்கிறாரு, அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோட்டாரு.
ஆ சரி.
நீங்க சொல்லுங்க, இந்த ஊருக்கு மூன்று பொருள் வேண்டும்.
என்னென்ன?
ஒன்னை கட்டி வைக்கணும், ஒன்னை நட்டு வைக்கணும், ஒன்னை வெட்டி வைக்கணும்.
ஒன்ன கட்டி வைக்கணும், நட்டு வைக்கணும், ஒன்ன வெட்டி வைக்கணும்.
அது ಏನು ಅಂತ ಹೇಳ್ಬೇಕು.
யார் கேக்குறா?
ಯಾರ ಬೇಕಾ?
ஆ
ಏ ಕನ್ನಡ ಇದು.
ஏய், வந்தது தமிழ் தான், தமிழ் மட்டும் தான் தெரியும்.
அது சரி.
தெரியாது. ஈஸியா அந்த கேள்வி உனக்கு பதில் தெரியல.
ஆ எனக்கு தெரியல, மறந்துட்டேன்.
நீ அங்க சைடா நின்று இல்ல, நான் சொல்றது நல்லா கேட்டுக்கோ.
ஆ
அண்ணே
ஏன்னா இவனுக்கு கரெக்டா தெரியும், எனக்கு டவுட்டு தான்.
என்ன சொல்ற?
வாங்கி கேளு.
ஆ
இவன் விஷமாங்கலத்துல ஓயா போவாங்கிற கேள்வி வச்சுருக்கிறான்.
ஏய், உனக்கு அப்ப தெரிஞ்சிச்சு?
முந்தா நேற்று சாயங்காலம் பாடியில போன அப்ப சொன்னாங்க.
ஏன்னா பாடல் போற கேள்வி, பாடல் போற கேள்வி நான் போட்டுக்கிறேன்னா பரவாயில்லடாப்பா.
பாடையில போயிட்டு உனக்கே பண்றா.
பின்ன
அண்ணே ஒன்ன கட்டி வைக்கணும்.
ஆமா
அண்ணே கட்டி வைக்கணும்னு சொன்னா ஒரு பத்தாயிரமா பதினஞ்சாயிரமா போட்டு ஒரு கிடாய் ஒண்ணு புடிச்சிட்டு வந்து அந்த கம்பத்துல கட்டி வைக்கணும்.
குரு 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 நீங்க தான் வாத்தியார்னா வாத்தியார்.
நானே தான், நானே தான், நானே தான், நானே தான் கட்டி வச்சாச்சு.
பின்ன
ஒன்ன நட்டு வைக்கணும்னு சொன்னா ஒரு புல்லோ இல்ல ஒரு ஆப்பா எடுத்துட்டு வந்து இடத்துல நட்டு வைக்கணும்.
நீங்கள விட வாத்தியார்.
நீ இல்லனா வாத்தியாரு.
நீ இல்லவா வாத்தியார்?
ஆ புல்ல நட்டு வச்சாச்சு.
ரைட்டு.
வெட்டி வைக்கணும்னு சொன்னா அந்த கிடாய் கம்பத்துல கட்டிக்கிறோம் இல்லையா, அதை புடிச்சிட்டு வந்து நல்லா வெட்டி நல்லா பானால் போட்டு இதே பண்ணிட்டு நட்டு வச்சுக்கிறோம் இல்லையா, அதை உடைச்சி நல்லா புள்ள சாப்பிட்டு ஐயா புல் தண்ணி, ஐயா புல் தண்ணி, ஐயா புல் தண்ணி.
ஆமா. ப்ரே பண்ணி ஆமா. ஏண்டா உங்க அம்மா சொரக்கா சூத்தானா?
ஐயா ஐயா
எவ்வளவு பால் ஏண்டா ஏற்கனவே ஊரு நாரி நட்டு உடஞ்சிருக்குது, அளவுதான்.
ஏப்பா நான் சொன்னது அப்ப தப்பா? சரி,
இவன் உன்ன உசுப்பேத்தி விடுறான்டா.
அப்ப நான் சொன்னது தப்பா?
என்ன தப்பா இல்ல தப்பா?
நான் சொன்ன தப்பா?
தப்புதான் தப்புதான் தம்பி.
எப்படி? ஆ
நீ சொன்ன மூணுமே ஊரை கெடுக்கிறது.
நான் சொன்னதா?
இந்த ஊரு நல்லா இருக்கணும்னா அதுக்கு மூன்று பொருள் அது இல்ல, வேற.
ஆ வேற என்ன? ஆ
ஊருக்கு பொதுவான இடம் இருக்க வேண்டும்.
கண்டிப்பா
அந்த இடத்திலே இப்படி ஒரு கோயிலை கட்டி வைக்கணும்.
கட்டி கை வைக்க வேண்டும்.
இந்த கோயிலுக்கு முன்பாக வேப்ப மரமோ அரச மரமோ இரண்டிலே ஒன்று நட்டு வைக்கணும்.
ஆ நட்டு வைக்க வேண்டும்.
அந்த மரத்துக்கு அருகிலே பாவம் போக்கும் தீர்த்தம் என்னும் குளத்தை வெட்டி வைக்கணும்.
ஆ குளத்தை வெட்டி வைக்கணும்.
கோயிலை கட்டி வைக்கணும், மரத்தை நட்டு வைக்கணும், குளத்தை வெட்டி வைக்கணும்.
ஆ நட்டு வைக்கணும், வெட்டி வைக்கணும்.
கெடாய கட்டி வைக்கிறதும் கோட்டை நட்டு வைக்கிறதும் காத்தால வெட்டி பிரியா பண்ணி.
என்னப்பா அண்ணே,
நான்
ஓய்
எங்க வாத்தியார் கரெக்டா சொல்லிருப்பாரு.
என்னடா வாச்சார் வச்சிருக்கிறான் இங்கிருந்து வாணிப்பாடி வரைக்கும்.
அப்ப என்ன போச்சு?
அவன் அளம்ப ஒழுங்கா பதில் சொல்வான்னு பார்த்தா கடாயை கட்டி வை, கோட்டை நட்டு வை, கடாயை வெட்டி பிரியா பண்ணி தின்னுட்டு ஐயா முள் தண்ணின்னு போயிடுறோம்.
ஆ ஆ அப்ப இது இல்லையா?
அது இல்ல.
அப்ப வேற என்ன?
இந்த ஊருக்கு தேவை பொதுவான இடம்.
இந்த ஊருக்கு தேவை பொதுவான இடம் போய் இருக்க வேண்டும்.
அந்த இடத்திலே கோயில், கோயிலுக்கு முன்பாக மரம், மரத்துக்கு அடியிலே குளம்.
ஆ ஆ குளம்.
இது மூணு தான் இந்த ஊரை காக்கிறது. அதுக்காக தான் வாரம் வாரம் ஒரு வாட்டி சாமி கும்பிடுறோம், மாசத்துக்கு ஒரு வாட்டி விரதம் இருக்கிறோம், வருடத்திற்கு ஒரு முறை இந்த ஆண்டவனுக்கு ஆலிங்கனம் செய்யறோம்.
ஆ ஆஹா ஆ ஆஹா ஆ தேவை.
அதனாலதான் இதுதான் நமக்கு தேவை. இதையெல்லாம் விட நமக்கு முக்கியமா எது தேவை தெரியுமா?
விட என்ன தேவை?
நீ எந்த நேரமும் கும்பிட்டுனே இருக்க வேண்டியது தாய்.
ஆ தாய்.
ஆமா, எந்த பிள்ளைங்க அப்பா அம்மா பேச்சை கேட்டு
ஆஹா ஐயா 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 ஆ சமாசாரம்
அப்பா அம்மா பேச்சை கேட்டு ஒழுக்கமா நடக்குதோ அந்த பிள்ளைங்க தான் நூறு வருஷம் நோய் நொடி இல்லாத நல்லா வாழுது.
ஆ நடக்குதோ நல்லா வாழும்.
எந்த பிள்ளைங்க அப்பா அம்மா பேச்சை கேட்காத ஏரி வேலை காசு ஏடிஎம் இருக்குதுன்னு விட்டு உருவிட்டு போய் காலங்காத்தால பிளாக்கில சாராயம் வாங்கி குடிக்குதோ அதான் குண்டல் பிடிக்க ஆக்சிடென்ட் ஆகி சாவுது.
கேட்காம ஆ அப்படியா?
ஆமா, அதனால தாய்க்கு முதல் வணக்கம்.
அதுக்கு ஆ அப்படின்னா இப்ப சொன்னதை வச்சு நானும் புரிஞ்சுக்கிட்டேன்.
வச்சு
இனி மேல நானும் மறக்க மாட்டேன்.
மேலு மறக்காத மேல் இருந்து
இனி மேல் நாளில் இருந்து நானும் எங்க அம்மால நானும் வணக்கம்.
அங்கேயே வணக்கு, வேற எங்கேயும் வணக்கிறாரு. சின்னதா பாண்டிலி பத்து மில்லி கரிகா கரியாப்பில, ஒரு ஐம்பது மில்லி கல்லெண்ணெய், நாலு கிலோ பன்னிக்கறி போட்டு உங்க அம்மாத்திலேயே வணக்கு
ஆ ஆ ஆ சரி, அப்படியே கூட வச்சுக்க.
வச்சுக்கோ.
இப்போ என்ன பண்றோம்?
ஆ பண்றோம்.
ஒரு பால் கடுகு கருவேப்பிலை கொத்தமல்லி இதெல்லாம் எடுத்துட்டு வந்து பால்ல வச்சு வணக்கிறோன்னு வச்சுக்க.
ஆ ஆ ஆ ஆ வச்சுக்கோ.
அதுக்குன்னு ஒரு இடம் இருக்குது.
ஆமா இருக்குது.
ஏன் தெரியுமா?
என்னது?
பெருசா ஒரு வீடு கட்டுறோம்.
ஆ ஆமா, பெருசா வீடு கட்டுறோம்.
வீடு கட்டுறோம்.
ஆ ஆ ஆளு வச்சுதான்டா கட்டுறோம்.
அந்த வீட்டுக்கு ஆளு வச்சு கட்டுறோம்.
அரமேன்ட் இல்ல.
ஆள் இல்லாத எவன்டா கட்டுவான் வீடு?
அது இல்லப்பா, ஆள் வச்சு கட்டுறோம். அடா பெருசா அத என்ன சொல்லுவாங்க?
அட வராண்டா வராண்டா, அங்க யாரும் வரல, வீட்டுக்கு வச்சு கட்டுறது வராண்டா.
ஓ வராண்டா,
ஆஹ் வெளியே வராண்டா அவள இல்ல வராண்டா வராண்டா
அப்பா நம்ம வராண்டாவா யாரும் அடிக்கிறது நினைச்சு பயந்துட்டு நானு. ஆ சரி, அப்படியே வராண்டா வச்சு கட்டுறோம். அது பக்கத்துல ஒரு பெட்ரூம்,
பக்கத்துல அதுக்கு பக்கத்துல பெட் ரூம்,
அதுக்கு பக்கத்துல ஒரு சாமி ரூம்.
அதுக்கு பக்கத்துல நீ சாமி ரூம்,
சாமி ரூம் சாமி ரூமுப்பா.
ஆ சாமி ரூம்,
ஆ அவரு கிச்சன் ரூம்.
அதுக்கு பக்கத்துல ஒரு கிச்சு கிச்சுன்னு ரூம்.
பாடா கிச்சன் ரூம் இல்லப்பா, அடா சமையல் ரூமுப்பா, சாப்பாடு செய்யறப்பா.
ஆ அங்கதான் சமையல்.
அது அது பக்கத்துல ஒண்ணே சின்னதா யாருத
ம் பாத்ரூம், பாத்ரூம்.
ஆ பாத்ரூம் கட்டுறோம்.
ஆமா,
இத்தனை வீடு கட்டிட்டு என்ன பண்றோம்?
கட்டிட்டு
அந்த சமையல் ரூம்ல போய் பார்த்தேன்னா இவ்வளவு நீட்டு கரியாண்டு
ஆமா, இவ்வளவு நீட்டு கரியாணி, இவ்வளவு அகலம் செலவாப்பு கல்லு, அகலம் அவ்வளவுதான்.
ஆ ரெண்டு அடி சிலாப்பு கல்லு நீட்டு வந்து எவ்வளவு வச்சுக்கலாம் வச்சுக்கலாம்.
ஆமா, வச்சுக்கலாம்.
அது அந்த சிலாப்பு கல்லு கீழே அடியில சிலிண்டர் இருக்கும்.
அடியில ஆமா சிலிண்டரு,
அந்த மேல கல்லு மேல அடுப்பு இருக்கும்.
அடுப்புக்கும்.
அடுப்புக்கும் அந்த சிலிண்டருக்கும் கலெக்ஷன் கொடுத்துடுறோம்.
ஆமா,
கலெக்ஷன் கொடுத்துட்டா கீழே வந்து சின்னதா அந்த ஓப்பனிங் வெள்ளை இருக்கும்.
கேஸ் ஓப்பனிங்.
அதை திரி விட்டுறோம். திரி விட்ட உடனே மேல வந்து அந்த அடுப்பு பத்தக்கிறதுக்கு ஒரு குச்சி வச்சு அடிக்கிறோம்.
உடனே குச்சி வச்சு நடிக்கிறதுதான் கோமாரி நோவுக்கு பிறந்தவன, அதுக்கு பேரு லைட்டர்.
ஓ லைட்டர் லைட்டரு ஆ லைட்டர் வச்சு அடிக்கிறோம். லைட்டர் வச்சு அடிச்சா ஆ லைட்டர் வச்சு அடிச்சா கப்புன்னு பத்திக்குது.
அடிச்சா ஆ குப்புனு புடிச்சு சாப்பாடு ஆகுது, சாப்பிடுறோம்.
குப்புன்னு சாப்பாடு செய்யறோம். வராண்டல கூடாது சாப்பிடுறோம். அது அது வேற. அதுக்கு லைட்டர் வச்சு அடிக்கிறோம்.
ஆமா,
எங்க அம்மாத்துக்கு நாத்த வச்சு அடிக்கிறது வச்சு அடிக்கிறோம்.
அடிக்கிறோம்.
எங்க அம்மாத்துக்கு நாத்த வச்சு அடிக்கிறது
அருமையான கேள்விடா கோணாங்கி. நம்ம தமிழ்நாட்டிலே யாருமே இப்படி கேட்டதே கிடையாது.
என்ன?
நீ கேட்ட, நான் சொல்லிடணும்.
ஆ சொல்லணும்.
இது கவர்மெண்ட்ல கொடுக்கிற கேஸ் அடுப்பு, அதுக்கு கொடுக்கிற லைட்டருக்கு ஆறு மாசம் தான் வாரண்டி.
அடுப்பு அதுக்கு
ஆனா உங்க அம்மா அடுப்புக்கு உங்க அப்பா கிட்ட இருக்கிற லைட்டருக்கு வருஷம் பூரா கேரண்டி.
அது இல்லப்பா. சரி அது கூட பார்த்தோம்.
போட்டோம்.
சரி நான் ஒண்ணு கேக்குறேன்.
கேளு.
இவ்வளவு தூரம் என்னென்னவோ பேசுறேன், ஏதோ பேசுறேங்க, சில விளக்க சொன்னுங்க, அறிகுறி சொன்னுங்க, அது ஒரு பக்கம் விட்டோம்.
ஆமா ஆமா, இருக்கட்டும்.
இவ்வளவு தூரம் பேசுறேன், நீ யாரு, எந்த ஊரு, எங்க இருந்து இங்க வந்திருக்கிற, உன் அட்ரஸ்?
யாரு, ஊரு, வர்ற? நான் யாரு, எங்கிருந்து வர்ற, என் ஊரு, என் பேரு, என் அட்ரஸ் எல்லாமே உனக்கு சொல்றேன்.
ஆமா. ஆ ஆ
அதுக்கு முன்பாக நமது சுண்டகாப்பட்டி மாநகரத்தை சேர்ந்த தாய்மார்களும் தந்தைமார்களும் அண்ணன் தம்பிமார்களும் எல்லோரும் ஒற்றுமையாக சேர்ந்து முக்கன் படைத்த பரமனுக்கு பிறந்த பிள்ளை விநாயகர் பெருமான், அவருக்காக விநாயகர் சதுர்த்தி அவர் பிறந்த நாளை எல்லா ஊரிலும் விமர்சையாக கொண்டாடிட்டாங்க.
சேர்ந்த ஆ தந்தைமார்களும் ஆ சேர்ந்து பிள்ளை விநாயகர் பெருமான் ஆ சதுர்த்தி ஆ எல்லா இடத்துல ஆ ஆ ஆ சேர்த்து ஆ ஆ
எல்லாம் கொண்டாடி அன்னைக்கே ஆட வேண்டியது. நமக்கு டேட் இல்லாத காரணத்தினால் எல்லாரும் ஒத்துமையா சேர்ந்து சரி பரவாயில்ல விநாயகரை எடுத்துட்டு போய் கரைச்சாலும் நாம அந்த நாடகத்தை விட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லி ஆரவள்ளி சூரவள்ளி நாடகம் தான் வைக்கணும்னு சொல்லி தாய்மார்கள்லாம் ஒத்துமையா சேர்ந்து ஒரு ஒப்பந்தம் கொடுத்து இந்த நாடகத்தை வச்சுக்கிறாங்க.
ஆகணும் ஆ வைக்கணும் சேர்ந்து ஆ ஆ இப்போ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
நாம ஆரம்பிச்சிருக்கிறோமா? இப்போ இந்த ஊர் சார்பா தலைவருக்கு ஊர் கவுண்டரு, தர்மகர்த்தா, மந்திரி கவுண்டரு, வாலிபர்கள் எல்லாம் சேர்ந்து இப்ப பொன்னாட போத்து போறாங்க.
அப்படியா?
அதை பார்த்துட்டு அப்புறமா சொல்றேன்.
அது இவ்வளவு தூரம் பேசுறது பெருசு கிடையாது.
ஆ பெருசல்ல.
இல்ல இப்ப நீ யாரு, எந்த ஊரு, எந்த நாட்டுக்கு காவல்காரனா, எவர் செய்யக்கூடிய, இல்ல முதலாளியா தொழிலாளியா அப்படி என்பது எனக்கு யாருக்குமே தெரியாது.
ஆ ஆ ஆலியா முதலாளியா தொழிலாளியா சீமன் ஊத்துற ஆலியான்ற.
ஆ எந்த ஆளியோ, சீமனை ஊத்துற ஆளியா, இல்ல விளக்கண்ண ஊத்துற ஆளியா, இல்ல நல்லெண்ணெய் ஊத்துற ஆளியா?
ஓ தம்பி, ஆ ஆலியா ஆலியா ஓ ஆ
அப்படி இல்லப்பா, நானும் அப்படியே சொல்லிட்டு ஆஹா, ஐயோ, இப்ப நீ வந்திருக்க, நீ யாரு, உன்னை ஃபுல் அட்ரஸ் விலாசம் ஆ ஆ
சொல்லுகிறேன். என் முழு விலாசம் அண்ணே அட்ரஸ் சொல்றேன். சொல்லும் போது அசிங்கமா இருக்கும்.
சொல்ல போதும்.
ஆமா, விளக்கி சொன்னா வெளிச்சமா இருக்கும்.
ஆ சொல்லும் போது அசிங்கமா இருக்குமா?
ஆமா அண்ணே, அதை விளக்கி சொன்னா வெளிச்சமா இருக்குண்ணே.
ஏன்னா ஓ, சொல்லும் போது கேட்கறதுக்கு ரொம்ப அசிங்கமா தெரியும்.
தெரியுற மாதிரி இருக்கும்.
அத மறுபடியும் திருத்தி விளக்கமா சொன்னா உன்னுடைய விளக்கம் நல்லதா கெட்டதா, அத தவறான வார்த்தையா நல்ல வார்த்தையா, இத புரிஞ்சுக்கணும் நம்ம.
சொன்னா தெரியும். நல்ல வார்த்தையா நான் புரிஞ்சுக்கணும்.
ஆ சரி. ஆ ஆ வரணுமே.
அண்ணே எங்க ஊருக்கு வரணும், அட்ரஸ் தானே. கட்டி புடிச்சு காலோட கால் பின்னி உந்தி உந்தி ஏறி ரெண்டு கையில எட்டி புடிச்சு பட்டு பட்டுன்னு தட்டுனா சொட்டு சொட்டுன்னு வெள்ளையா ஒழுகும்.
ஏய், ரொம்ப அசிங்கம். அடாடா அடாடா, தட்டா நான் ரொம்ப மோசமா சொல்றேன் நீ.
அதானே எங்க ஊரு.
ஆஹா, புரியலண்ணா, புரியல.
புரியல? என்ன கேட்டவனே, ஒருத்தன் கார் ஓட்டுறான், ஒருத்தன் ஏறு ஓட்டுறான், ஒருத்தன் ட்ரெயின் ஓட்டுறான், ஒருத்தன் பிளைன் ஓட்டுறான், ஒருத்தன் மரத்தை பொழக்கிறான், ஒருத்தன் மரத்தை வெட்டுறான், ஒருத்தன் மரம் ஏறுறான்.
அடடா. ஆ சரி. ஆஹா, ஏறா
கரணம் தப்பினால் மரணம்.
மரம் ஏறினா கர்ணன் தான் மரம் மரணம் முடிஞ்சு போச்சு.
கை விட்டா கீழே விழுந்தா சத்து போயிடுவான். அப்படி மரம் ஏறுறவனுக்கு பெரிய கஷ்டம். அந்த மரத்தை ஏறும் போது என்ன செய்யறான்?
ஆ என்ன செய்யறான்?
மரத்தை கட்டி பிடிக்கிறான், காலோட கால் பின்றான்.
ஓ, மரம் ஏறத்துக்கு கட்டி பிடிச்சி காலோட கால் பண்றான். ஆ ஆ
ஆமா, அப்படி உந்தி உந்தி மேலே ஏறி ரெண்டு கையில பட்டியை எட்டி பிடிக்கிறான்.
ஆ
எட்டி பிடிச்சி லேசா சீவி விட்டு ஒரு கட்டையில தட்டி அப்படி சட்டிக்குள்ள விட்டான்னா வெள்ளையா சொட்டு சொட்டுன்னு ஒழுகும்.
விட்டு ஆ
அதுல சுண்ணாம்பு தடவுனா தெளு தெளிவு, சுண்ணாம்பு தடவல்னா கல்லு.
தெலுவு
ஊறி ஒழுகிறது கல்லு, ஊறி ஒழுகிறது கல்லு.
ஆ கல்லு ஊறி ஒழுகிறது
கல்லை தூக்கி பின்னாடி போட்டுக்கோ, இந்த ஊர்றத முன்னாடி போட்டுக்கோ, ரெண்டையும் சேர்த்து சொல்லி நம்ம ஊர் வந்துடும்.
ஆ கல்லை தூக்கி முன்னாடி போடணும், அது ஓடுறத முன்னாடி.
ஆமா, முன்னாடி போடு.
அட சீக்கிரம் சொல்லி கொள்ளடா.
ஆ அண்ணா அண்ணா ஆ புரிஞ்சுட்ட.
ஓய் என்ன?
ஆமா, நீ சொல்றது நீ எங்க என்ன சொல்ற எனக்கு தெரியாது.
ஆ ஆ தெரியல.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை வட்டம்,
ஆ வட்டம். ஆமா.
என்ன நகர?
ஆ இந்திரா நகர் பக்கம்.
இந்திர நகர் பக்கம்
ஆ ஆ ஆ என்ன ஊர்?
கல்லூர். கல்லூர்.
ஆ அதே ஊர் தான். தொள்ளாயிரத்தி மூணு வந்து சேரு. சேத்தாச்சி இவனு கூடிய வரான்.
நானும் உங்ககிட்ட போயிட்டேன்.
ஓஹோ அண்ணே தெரிஞ்சு.
அண்ணா கல்லூர் தெரியுது, கூத்தங்கரை பக்கத்துல நகர கல்லூர்.
ஆ ஆ கேட்கல.
அது அந்த அட்ரஸ் நான் கேட்கல. இப்போ கல்லூர் நீ அப்படியே கூட இரு, அந்த அட்ரஸ் நான் கேட்கல.
ம் ஆ நீ கேட்கல.
இருந்தாலும் இப்ப வந்திருக்கிறேன்.
ஆமா. ஆ
எந்த நாட்டுக்கு அரசனுக்கா, ராஜாவுக்கா, இல்ல தேவருக்கா, யாருக்கு காவல்காரனா இருக்கிற தெரியல.
ஓஹோ ஓஹோ ஆ இது உங்களுக்கு தெரியல அண்ணே.
ஆ நாடு சீமை.
இது தானாக நாடு, தனம்பெருத்த சீமை, மச்ச நாட்டுக்கு சரிசமானமான நகரம் நமது சுண்டக்காப்பட்டி மாநகரம்.
ஆஹா ஆஹா ஆ
இப்போ ஒரு கொஞ்ச நாளா நம்ம வரல போல.
போல.
ஆமா, எல்லாம் அப்பப்ப அவங்க வர்ற நேரத்துல நமக்கு டேட் இல்ல, நமக்கு டேட் இருக்கிற நேரத்துல அவங்க வரல.
ஆ ஆ அவன் கிடையாது.
அப்படியே ஒதுங்கி ஒதுங்கி போயிட்டு இப்ப விநாயகர் கூட்டின்னு வந்து இங்க ஓட்ட வச்சுக்கிறார்.
சரி, ஒட்ட வச்சுக்கிறார் கொஞ்சம். நம்ம ஒட்ட வைக்கணும், நம்மள ஒட்டணும்.
ஆமா, கொஞ்சமா ஓட்ட வச்சுக்கிறார். அதனால இன்று இரவு அந்த ஆண்டவனுக்காக வைத்திருக்கக்கூடிய நாடகம் ஆரவல்லி சூரவல்லி மோடி வந்த என்னும் அல்லிமுத்தினுடைய ஆர்ப்பாட்டம்.
ஆ ஆ ஆ ஆரவள்ளி சூரவள்ளி மோடி வந்த ஆஹா ஆ பீமனுக்கு தெண்டாட்டம், ஆ அள்ளி முத்து கொண்டாட்டம்.
மோடி வந்த என்னும் அல்லிமுத்து ஆர்ப்பாட்டம், பீமனுக்கு திண்டாட்டம். ஆமா, அப்படி கொண்டாட்டம்.
அடடா.
இப்படி சொல்லக்கூடிய நாடகத்தை ஊர் பொதுமக்களால் இங்கே ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கிறார்கள்.
ஆ ஆஹா எங்கிருந்து வரனே?
நான் இப்ப எங்கிருந்து வரேன் தெரியுமா? டெல்லி என்று சொல்லக்கூடிய அஸ்தினாபுரம், அதற்கு தர்மாபுரம்னு ஒரு பேரு.
ஆ வேற எது உன்ன?
அந்த தர்மாபுரத்தை நீதியோடு கூடி ராஜபரிபாலனம் செய்து வரக்கூடிய தர்மபுத்திர மகாராஜன்,
ஆ ஆ ஓ தர்மபுத்திர மகாராஜர்.
அன்னவருடைய அரசவையை கட்டி காக்கக்கூடிய கட்டியக்காரன், அகடன் விகடன் ராயல் பபூன் கட்டியக்காரன் கோமாளி ஆஸ்தான சந்தோனி.
ஆ ஓஹோ அடா. ஆ ஆ ஆ ஆ ஆ அந்தோணி.
ஆமா, நான் அந்தோணி, டேவிட், அவன் காரல் மார்க்ஸ், இவன் சூச.
ஆ ஆ அவன் எப்படி சூசேத்தான்? ஆ ஆ
சூசி இல்ல, டேவிட் இல்ல. ஆபத்தான நேரங்களிலே மன்னர்களுக்கு அருகாமையிலே இருந்து ஆலோசனைகளை சொல்லக்கூடிய ஆஸ்தான சந்தோனி.
ஆ ஆ ஆஹா சந்தோணி.
இப்படி சொல்லக்கூடிய பல்வேறு அமதங்களை வெடித்த யான் தான் கட்டியக்காரன்.
ஆ ஆ ஆஹா ஆ
இப்பொழுது மன்னனாகிய தர்மபுத்திர மகாராஜன் வரப்போகிறார்.
ஓ இப்ப எதுக்கு?
எதுக்கு வரார்? பத்து எட்டு நாள் பதினெட்டு நாள் பாரதம் முடிந்தது.
ஆஹா ஆ
அந்த பாரதத்திலே துரியோதனாதிகளுக்கும் பாண்டவர்களுக்கும் தான் சண்டை.
சண்டை.
ஒண்ணு நூறு பேர் அவங்க செத்துக்கணும், இல்லைன்னா அஞ்சு பேர் இவங்க செத்துக்கணும்.
ஆமா, இவங்க செத்துருக்கணும். மொத்தம் நூத்தி அஞ்சு பேரு.
இந்த இரு இந்த இரு தரத்தாலும் பதினெட்டு அக்ர கோடி சேனை மாண்டிருக்கிறது.
ஆ ஆஹா
இதிலே நல்லவர்களும் மாண்டிருக்கிறார்கள், கெட்டவர்களும் மாண்டிருக்கிறார்கள்.
ஆமா, மாட்டிருக்கார்கள்.
இந்த பாவ சுமையை நம்மை சேர்ந்தது.
ஆ சேர்ந்தது.
அதனால இந்த பாவத்தை எப்படி தீர்க்கலாம் அப்படின்னு ஆலோசனை வரல.
ஆ தீர்க்க வேண்டாம் ஆஹா ஆ ஆ
அதனால தம்பிமார்களை தன்னுடைய மனைவி ஆகிய பாஞ்சாலியை அழைத்து ஆலோசனை செய்யணும் அப்படி என்பதற்காக இந்த தர்மபுத்திர மகாராஜன் இந்த பாச்சமை நாடி வருகிறார்.
ஆ ஆ ஆஹா ஆ ஆ ஆஹா
அன்னவரால் மற்ற விஷயம் தெரிந்து கொள்ளலாம்.
ஆஹா ஏய் வணக்கம் பாய்.
ஆ பானகம், ஆ வணக்கம்.
ஆ.
வாயப்பயம் வாயப்பயம்.